திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 200 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 2. வரகுண பாண்டியன் என்கின்ற மிகப்பெரிய சிவபக்தனுக்காக எல்லா உலகங்களிலும் உயர்ந்த சிவலோகத்தை மதுரையில் வருவித்து காட்டியருளிய திருவிளையாடல் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய திருவிளையாடல். ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் அஷ்டமூர்த்தமாக எங்கும் வியாபித்து இருப்பவர். ஆன்மாவும் சந்திரனும் சூரியனும் அக்னியும் ஆகாயமும் பிருத்திவியும் ஜலமும் வாயு என்கின்ற அஷ்டமூர்த்தமாகிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை மனம் வாக்கு காயம் இந்த திரிகரணங்களால் மெய் அன்பு நிறைந்த வழிபாடு செய்து வருபவர் வரகுண பாண்டிய தேவர். அப்படி மெய்யன்பு கொண்டு வழிபட்டு வருவதனால் வரகுணன் என்பது இப்பெருமகனாருக்கு காரணப் பெயராக வாய்த்தது. அப்படிப்பட்ட சிரேஷ்ட குணத்தை உடையவர் வரகுண பாண்டியர். சாமுத்ரிகா லக்ஷணம் அமைந்த மேனியை உடையவர். அந்த மேனியின் பிரகாசமானது சூரியனின் பிரகாசத்தையும் வென்ற பிரகாசமாக இருக்கும். அத்தகைய வரகுணதேவ பாண்டியர் தமது வடிவத்தால் உருவத்தால் அவர் மன்மதனை வென்றவர். 100 யாகங்கள் செய்ததால் தேவேந்திரனைப் போன்றவர். வேதம் முதலான நூல்கள் பலவற்றையும் யாகம் முதலிய பல கர்மங்களையும் வழுவாது நிலை பெறச் செய்தலால் தாமரை மலரில் வசிக்கும் பிரம்மதேவரை போன்றவர் வரகுணதேவ பாண்டியர். வேதம் முதலிய நூல்களையும் யாகம் முதலிய கர்மங்களையும் பிரம்மதேவர் வளர்ப்பது போல வரகுண பாண்டியனார் வளர்ப்பதால் அவர் பிரம்மதேவனைப் போன்று விளங்குகின்றார். லக்ஷ்மியின் அம்சபூதரான அன்னலக்ஷ்மி முதலிய 8 வகை லக்ஷ்மிகள் கொடுக்கும் போகம் அவை அனைத்தும் இந்த பூமியிலே நிலை பெறச் செய்வதால் வரகுண பாண்டியர் திருமால் போல காத்தல் தொழிலை புரிந்து அரசாட்சி செய்து வருவதாலும் அவர் விஷ்ணுவை போன்றவர். இந்திரியங்கள் அந்தக்கரணங்கள் இந்த பகைகளையெல்லாம் வெற்றி பெற்று நல்ல ஒழுக்கத்தாலும் வேத நூல் பொருளால் அடைந்த முற்றுணர்ச்சியாலும் வரகுண பாண்டிய தேவர் அந்த ருத்ரமூர்த்தியைப் போலவே திகழ்பவர். எல்லா உயிர்களிலும் நிறைந்த அபரசிவனார் போன்று திகழ்ந்து இந்த உலகத்தை மனு தர்ம முறைப்படி ஆட்சி செய்து வருபவர். வரகுண பாண்டிய தேவரின் திருச்சரிதம் திருவிளையாடல் புராணத்திலே இங்கே வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டிய படலத்திலே வருகின்றது. இவருடைய பிரம்மஹத்தி நீங்கிய தலம் அது திருவிடைமருதூர். எனவே திருவிடைமருதூர் ஸ்தல புராணத்தில் மத்தியார்ஜுன மாகாத்மியம் என்கின்ற மருதவன புராணம், அது திருவிடைமருதூர் ஸ்தல புராணம். அதிலே வரகுணதேவ சருக்கம் என்று ஒரு சருக்கம் அமைந்திருக்கின்றது.
அது மட்டுமல்ல, வரகுணதேவரின் பக்தியை பாராட்டி ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகள், பட்டினத்து அடிகள் முதலான ஆன்றோர்களெல்லாம் பாராட்டி பாடி அருளியிருக்கின்றார்கள். இவர் எவ்வாறு மிகப்பெரிய சிவபக்தராக திகழ்ந்தார் என்பதனை இந்த படலத்தின் பின்பகுதியிலே சிந்திக்க இருக்கின்றோம். இவ்வாறு வரகுண பாண்டியர் நல்ல அரசாட்சி செய்து வருகின்றார். அப்பொழுது ஒரு நாள் வேட்டையாடும் விருப்பம் அரசனுக்கு உண்டாகின்றது. எனவே வரகுண பாண்டியனார் கடும் காடாக அடர்ந்த காடு, அந்த காட்டிலே இருக்கின்ற மேட்டு நிலம் முழுவதும் சென்று மிருகங்களை தேடி வேட்டையாடுகின்றார். மருதவன புராணத்தில் வரகுணதேவ பாண்டியனார் அரசாட்சி செய்து வரும் பொழுது மதுரைக்கு மேற்கு பகுதியில் இருக்கின்ற அடர்ந்த காடுகளில் மிருகங்களின் தொல்லை அதிகமாகிவிட்டது. அதனால் குடிமக்களுக்கும் விளைநிலங்களுக்கும் பெரும் பாதிப்பு உண்டாகிவிட்டது என்று தூதுவர்கள் வரகுண பாண்டியனாரிடம் சொல்ல, வரகுண பாண்டியனார் அந்த துஷ்ட மிருகங்கள் செய்யும் கொடுமையை ஒழிக்கும் விதமாக வேட்டைக்கு வேண்டிய ஏற்பாடுகளோடு வேட்டைக்கு செல்கின்றார் என்று வருகின்றது. குதிரையிலே ஏறிக்கொண்டு வேட்டையாடுகின்றார். கொடிய புலிகள், நீண்ட துதிக்கையை உடைய யானைகள், ஆண் பன்றிகள் இவற்றையெல்லாம் வேட்டையாடுகின்றார். பின்னர் சூரியனானவர் மேற்கு திசையிலே அஸ்தமனகிரியில் சென்று சேர்கின்றார். இருள் பரப்ப ஆரம்பிக்கின்றது. அந்தி மாலை வரை ஆகிவிட்டது. இப்படி அந்தி மாலை வருமளவு வேட்டையாடிய வரகுண பாண்டியனார் மாலைக்காலம் ஆகிவிடவே மதுரையம்பதிக்கு திரும்பி வருகின்றார். அந்த காட்டிலிருந்து காற்று போல மிக வேகமாக செல்லும் குதிரை மேல் விரைவாக அந்த காட்டை கடந்து கொண்டு வருகின்றார். அப்பொழுது அந்த காட்டில் ஒரு பிராமணர் அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருக்கின்றார். வரகுண பாண்டியரோ தன்னுடைய பெரிய குதிரையை மிக விரைவாக காற்று போல செலுத்திக் கொண்டு அந்த காட்டை கடந்து கொண்டு வருகின்றார். அந்த குதிரை வரும் வழியிலே அந்த பிராமணர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படி தூங்கிக் கொண்டிருக்கின்ற பிராமணர் மேல் வரகுண பாண்டியரின் அந்த வேகத்தை உடைய குதிரையானது தன்னுடைய கால்களை வைத்து சென்று விட்டது. குதிரை மிக வேகமாக அந்த பிராமணர் மேல் ஏறி சென்று விட்டதால் அந்த பிராமணரின் உயிர் அவர் உடலிலிருந்து பிரிந்து விட்டது. மிக வேகமாக செல்கின்ற அந்த வேகத்தில் குதிரையோடு வரகுண பாண்டியனார் மிக வேகமாக சென்றதனாலே தன்னுடைய குதிரை தூங்கிக் கொண்டிருந்த பிராமணர் மேல் ஏறிவிட்டது என்றோ, அதனால் அந்த பிராமணர் உயிர் பிரிந்து விட்டதோ என்றோ வரகுண பாண்டியருக்கு தெரியவில்லை.
இந்த சம்பவம் நடந்ததை அறியாமலேயே வரகுண பாண்டியனார் மிக வேகமாகச் சென்று தன்னுடைய அரண்மனைக்கு சென்று விடுகின்றார். அந்த நேரத்தில் குதிரையின் கால் இடறியதால் ஐம்புலன்களும் இந்திரியங்களில் செல்லுதல் ஒழிந்து கெட மனம் முதலிய அந்தக்கரணங்களில் பொதிந்த அந்த உயிர் அந்த பிராமணனின் தேகத்திலிருந்து பிரிந்து விடவே உயிரை இழந்த அந்த பிராமணனினுடைய தேகத்தை அவனுடைய உறவினர்களெல்லாம் எடுத்து பாண்டிய மன்னனின் வாசலுக்கு வந்து பாண்டிய மன்னனின் அரண்மனை வாசலில் அந்த பிரேதத்தை கிடத்தி வைக்கின்றார்கள். அதோடு இந்த செய்தியையும் கூறுகின்றார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் வரகுண பாண்டியனார் மனம் நடுங்கினார். தாம் அறியாமல் செய்துவிட்ட இந்த பாவத்தை நினைத்து, இந்த தீமையை நினைத்து நினைத்து ஏங்கினார். தமிழ் வளர்க்கின்ற பாண்டியனார் மிகவும் வருத்தம் கொண்டு இறந்து போன அந்த பிராமணர்களின் உறவினர்களான பிராமணர்களுக்கு பொற்குவை அதனை நிறைய தந்து யமபுரியை அடைந்துவிட்ட அந்த பிராமணரின் சரீரத்திற்கு தேவையான கிரியைகளையெல்லாம் பண்ணுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அந்த பிராமணரது உறவினர்களும் அந்த பிராமணரின் தேகத்தை எடுத்துக்கொண்டு தகனக்கிரியை முதலியவைகளெல்லாம் செய்தார்கள். பிராமணனை கொன்றதால் பிரம்மஹத்தி பாவமானது வரகுண பாண்டியரை பற்றி கொண்டது. இந்த பிரம்மஹத்தி பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்று வரகுண பாண்டியர் தன்னை பற்றிய பிரம்மஹத்திக்கு பிராயச்சித்தம் செய்ய தொடங்கினார். பிரம்மஹத்தி பாவத்திற்குரிய பிராயச்சித்தங்கள் என்று வேத வல்லுநர்களெல்லாம் பிராயச்சித்த விதிகளை முறைகளை கூறுகின்றார்கள். அதன்படி புண்ணிய நதியின் தீரத்திலே வேத நூலிலே வல்லவர்களான பிராமணர்களுக்கு 5 வகைப்பட்ட உணவுகளை வரகுண பாண்டியனார் கொடுத்து பிராமண போஜனம் செய்துவிக்கின்றார். 5 வகையான உணவு என்பது நக்கல், பருகல், உண்டல், தின்னல், உறிஞ்சுதல். மற்றைய ஸ்தலங்களிலே அதிக புண்ணிய ஸ்தலம் சிவஸ்தலங்கள். அந்த சிவஸ்தலங்களிலும் அதிக புண்ணியம் வாய்ந்த ஸ்தலம் திரு ஆலவாயாகின்ற மதுரையம்பதி. திரு ஆலவாயாகின்ற மதுரையில் செய்கின்ற புண்ணியங்கள் ஒன்றுக்கு ஒன்று அதிகம். எனவே நதிக்கரையாக வைகை நதி கரையிலே இவ்வாறு வேதத்திலே வல்லுநர்களாக இருக்கின்ற பிராமணர்களுக்கு 5 வகை உணவுகளை கொடுத்து உண்பித்தார் வரகுண பாண்டியனார். திரிமூர்த்திகளின் வடிவமாகிய அரச மரத்தை பிரதட்சிணம் செய்தார். அரச மரத்தின் அடிப்பாகம் என்பது பிரம்மமூர்த்தம், இடைப்பாகம் என்பது விஷ்ணுமூர்த்தம், உச்சிபாகம் என்பது ருத்ரமூர்த்தம். எனவே பிரம்ம விஷ்ணு ருத்ரன் என்ற இந்த திரிமூர்த்திகளின் வடிவமாக இருப்பது அரசமரம். அந்த அரசமரத்தை பிரதட்சிணம் செய்து வருகின்றார். பசுக்கள் உண்பதற்கு அருகம்புல்லை உண்ணக் கொடுக்கின்றார். ஏனென்றால் பசுவின் உறுப்புகளிலே பல்வேறு தேவர்கள் வசிக்கின்றார்கள். எனவே பசுக்களுக்கு புல் அருத்துவோர், புல் கொடுப்போர் எல்லா பாவமும் அவர்களிடமிருந்து நீங்க பெறுவார்கள். அப்படி பசுக்களுக்கு அருகம்புல்லை உண்ண கொடுக்கின்றார் வரகுண பாண்டியனார். அகமர்ஷண மந்திரத்தினால் ஹோமம் செய்கின்றார். அகமர்ஷண மந்திரம் அது பாவத்தை போக்கும் மந்திரம். அந்த மந்திரத்தினால் ஹோமம் செய்கின்றார். பஞ்சகவ்யத்தை உண்கின்றார். பஞ்சகவ்யம் என்பது பசுவின் பால், தயிர், நெய், கோமயம், கோஜலம் என்ற இந்த ஐந்தையும் அதற்குரிய விகிதாச்சாரப்படி கலந்து செய்வது அதற்கு பஞ்சகவ்யம் என்று பெயர். கோஜலத்தால் செல்வம் உண்டாகும், கோமயத்தால் நோய் கெடும், பால் அதனால் சத்ரு நாசம் ஆவார்கள், தயிரால் புத்திரர் உண்டாவார்கள், நெய்யால் எல்லோராலும் பூஜிக்கப்படுகின்ற தன்மை உண்டாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்தது பஞ்சகவ்யம். அந்த பஞ்சகவ்யத்தை உண்கின்றார் வரகுண பாண்டியனார். பசுவின் பிரகாசிக்கின்ற அழகிய கொம்பு தோய்ந்த நீரை, ஜலத்தை குடிக்கின்றார். கட்கம் என்பது ஒரு மிருகம். இது பசுவைப் போல புண்ணிய மிருகம். அதன் கொம்பினால் முகர்ந்த தீர்த்தம் அதனை உட்கொள்கின்றார். அதே போன்று பசுவின் கொம்பினால் முகர்ந்த தீர்த்தத்தையும் பருகலாம். ஏனென்றால் பசுவின் கொம்பின் அடியில் விஷ்ணுவும் பிரம்மனும், பசுவின் கொம்பின் நுனியில் கோதாவரி முதலிய புண்ணிய தீர்த்தங்களும் வசிப்பதால் பசுவின் கொம்பினால் முகர்ந்தெடுத்த குளிர்ந்த நீரை குடிப்பதும் ஒரு பிராயச்சித்தம். இன்னும் கோ பூஜை செய்தார். விசேஷ அன்னதான முதலான தானங்கள் நிறைய செய்தார். இவ்வளவு சாந்திகளும் செய்தாலும் கூட, இவ்வளவு பிராயச்சித்தங்களையும் அவர் பெரும் சிரத்தையோடு செய்தாலும் கூட, அக்னியில் நெய் வார்த்தால் அந்த அக்னி எப்படி வளருமோ அதே போன்று இவ்வளவு சாந்திகளும் செய்ய செய்ய இந்த பிரம்மஹத்தியானது மேலும் மேலும் வளர்ந்து வருகின்றதே ஒழிய பிரம்மஹத்தியிலிருந்து விடுபட முடியவில்லை வரகுண பாண்டியனாரால். அந்த பிரம்மஹத்தி மேலும் மேலும் எழுந்து ஓங்கியது, வளர்ந்தது. வரகுண பாண்டியனாரை பிடித்த அந்த பிரம்மஹத்தி அதனுடைய செயல்கள் மிக கொடூரமாக வரகுண பாண்டியருக்கு துன்பத்தை உண்டாக்கியது. அந்த பிரம்மஹத்தி எங்கும் பெருமூச்சு விடும்.
கை கொட்டும், மலை போன்று எழுந்து ஓங்கும், அணு போல சிறியதாகும், கோபித்து கொண்டு இரைச்சலிடும், முன்புறம் பின்புறமும் நடுவிலும் மாறி மாறி தொடர்ந்து நிற்கும், அட்டகாசம் செய்யும், பழிக்கு பழி வாங்குவேன் என்று தனது பிளந்த வாயினை மெல்லும், சிறிது நேரம் நீங்கியிருக்கும், மீண்டும் பாண்டியனாருக்கு அருகிலே வரும், பழிக்கு பழி வாங்குவேன் என்று எதிர்த்து வரகுண பாண்டியனாரை பிடிக்கும். அப்படி பிடித்த காரணத்தினால் அரசனாரும் தன் நிலைமை இழந்தார், பெரும் சிரமப்பட்டார். நன்கு பிரகாசிக்கின்ற மாணிக்கம் போன்று முன்பு இருந்த அவர் சாணை பிடிக்காத மாணிக்கம் போன்று மங்கியிருந்தார். தனது மேனி பொலிவை இழந்தார். ராகு என்கின்ற பாம்பின் வாயில் அகப்பட்ட சந்திரனைப் போல ஒளி இழந்தார், பொலிவிழந்தார். யானை உண்ட விளாங்கனி போல ஓட்டையான மனத்தை உடையவர் ஆனார் வரகுண பாண்டியனார். விளாங்கனிக்கு வரும் ஒரு வகை நோய், அது யானை நோய் என்று கூறுவார்கள். இந்த யானை நோய் வந்த விளாங்கனியானது மேலே கூடு மட்டும் இருக்கும், உள்ளீடாக ஒன்றுமே இருக்காது. அதுபோன்று பாண்டிய மன்னர் வரகுண பாண்டியனாரின் மனம் அப்படி உள்ளீடு இல்லாமல் ஆயிற்று. வரகுண பாண்டியனார் செய்த புண்ணியங்களினால் பிராயச்சித்தங்களினால் இந்த பிரம்மகத்தியானது ஒளிந்து விடாமல் மேலும் மேலும் வளர்ந்து வருவதை பார்த்து பிராமணர்கள் திகைத்தார்கள். ஏனென்றால் மற்றைய இடங்களில் செய்த பாவத்தை புண்ணிய ஸ்தலங்களில் போக்கிக் கொள்ளலாம், புண்ணிய ஸ்தலங்களில் செய்த பாவத்தை சிவஸ்தலங்களிலே போக்கிக் கொள்ளலாம், மற்றைய சிவஸ்தலங்களில் செய்த பாவத்தை மதுரையம்பதியில் போக்கிக் கொள்ளலாம். ஆனால் மதுரையம்பதியில் செய்த பாவத்தை போக்குவதற்கு வேறு ஒரு இடம் இல்லை. மதுரையம்பதியில் செய்த புண்ணியம் ஒன்று, அது அனந்தமாக கோடி கோடியாக பெருகுவது போல மதுரையம்பதியில் செய்த பாவமும் ஒன்று கோடி கோடியாக பெருகும். அதனால் பாண்டியனார் செய்த பாவத்தின் காரணமாக வந்த அந்த பிரம்மகத்தியானது மேலும் மேலும் ஓங்கி வளர்ந்தது. அதை பார்த்து இதற்கு ஒரு பிராயச்சித்தம் இல்லை என்று வேதியர்கள் வல்லுநர்கள் திகைத்தார்கள். பின்னர் வேத நூல்களிலே வல்லுநர்களான வேதியர்களெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து வரகுண பாண்டியனாரிடம் சொல்கின்றார்கள், அரசனே, இந்த பிரம்மகத்தி பாவத்தை போக்க வேண்டும் என்றால் பிரம்மன் சிரத்தை கொய்த மதுரையம்பதியில் எழுந்தருளியிருக்கின்ற தர்மமூர்த்தியாகிய சொக்கநாத பெருமானை ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை நாள்தோறும் 1008 முறை பிரதட்சிணம் செய்து வாருங்கள். அப்படி நாள்தோறும் 1008 முறை பிரதட்சிணம் செய்தால்தான் இந்த பிரம்மகத்தி பாவம் ஒழிக்கப்படும். அரசனே, இன்னும் கேட்பாயாக.
நீங்காத விரத நெறியில் நின்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை அதே முறையில் 10 நாட்கள் பிரதட்சிணம் செய்து வருவாய் என்றார். அந்த சோமசுந்தர பெருமானே, எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருளே இந்த பிரம்மஹத்திக்கு தீர்வு ஒன்றை காட்டி அருளுவார் என்று அந்தணர்கள் சொல்கின்றார்கள். உடனே வரகுண பாண்டியனார் மிக விரைவாக ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருக்கோயிலுக்குச் செல்கின்றார். எம்பெருமான் ஸ்ரீ சொக்கநாத பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார் வரகுண பாண்டியனார். எம்பெருமானே, சோமசுந்தர கடவுளே, பாண்டிய மரபிற்கு துன்பம் வரும் போதெல்லாம் துணையாக தோன்றி எங்கள் துன்பத்தை துடைத்தருளும் கருணை வள்ளலே, 1000 கண்களை உடைய இந்திரன் அவன் தவம் செய்து கொண்டிருந்த விருத்ராசுரனை கொன்றதனால் அடைந்த பிரம்மஹத்தியை தாங்கள் ஒழித்து அருளினீர்கள். எந்த ஒரு பிராயச்சித்தத்தாலும் நீக்குவதற்கரிய மா பாதகம் செய்த ஒருவனுக்கும் அருள் புரிந்து அவன் மாபாதகத்தை ஒழித்து அருளினீர்கள். கங்கை என்னும் சுழித்தல் பொருந்திய நதியானது அலைக்கும் ஜட்டாமுடியை உடைய எம்பெருமானே, என்னை பற்றி வருத்தும் பழியையும் தீர்த்து அருளுங்கள் என்று வணங்கி நமஸ்கரிக்கின்றார். இங்கே வரகுண பாண்டியனார் முறையிடும்போது கூறியருளிய இந்த இரண்டு சரித்திரங்கள் இந்திரனுக்கு நேர்ந்த பிரம்மஹத்தி, அதனை இந்திரன் பழி தீர்த்த படலத்திலே நாம் விரிவாக சிந்தித்தோம். மாபாதகம் தீர்த்த படலத்திலே அந்த ஒரு பிராமணனுக்கு ஏற்பட்ட மகாபாதகத்தை எம்பெருமான் தீர்த்தருளிய அந்த திருவிளையாடலையும் சிந்தித்தோம். இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தியும் வேதியனுக்கு வந்த மகாபாதகமும் அவர்கள் புக்தி பூர்வமாக அதனை செய்தார்கள், தெரிந்தே செய்தார்கள். எனவே அந்த பாவங்கள், அந்த பிரம்மஹத்தியும் மகாபாதகமும் புக்தி பூர்வமாக செய்யப்பட்டன. ஆனால் பெருமானே, நானோ அபுக்தி பூர்வமாக அறியாமல் செய்த பாவம் இது. புக்தி பூர்வமாக செய்யப்பட்ட பாவங்களையே தீர்த்தருளிய கருணை கடவுள் தாங்கள். நான் அடியேன் அபுக்தி பூர்வமாக செய்த இதனையும் தீர்த்தருள வேண்டும். கிருபா சமுத்திரமான தேவரீரே என் துயரை தீர்த்தாலன்றி வேறு எவ்வகையாலும் இதை தீர்க்க முடியாது என்று முறையிடுகின்றார் வரகுண பாண்டியனார். நாள் ஒன்றுக்கு 1008 முறை பிரதட்சிணம் என்பதனை தவறாமல் செய்து வருகின்றார் வரகுண பாண்டியனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.